திருமணம் அப்படிங்கிற போது இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க இவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கணும். இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஆஃபீஸ்லேருந்து வர லேட் ஆகும். இதை வந்து அவங்க மைண்டில் வச்சுக்கணும். ரெண்டாவது மார்க்கெட்டிங் துறை தொழில் மார்க்கெட்டிங் வந்து இவங்க தான் நல்லா மார்க்கெட்டிங் பண்ணி நிறைய பேருக்கு அந்த சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மார்க்கெட்டிங் துறையிலலாம் இவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த குரல் ரீதி தான் மார்க்கெட்டிங் உள்ளது. இந்த குரல் தான் இந்த குருவோட சக்கரம், மூணாம் நம்பருக்கு உண்டான சக்கரம் இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த குரலை அந்த சக்கரை உபயோகப்படுத்தி குரல் எழுப்பி மார்க்கெட்டிங் பண்ணி போகிறதுனால வெளியில் அலையக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஸோ பாதி நாள் ஊரில் இருப்பாங்க, பாதி நாள் வீட்டில் இருப்பாங்க, வெளியில் இருப்பாங்கங்கிற போது அந்த மனைவி வந்து அதை அக்செப்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் வேணும். அப்படிப்பட்ட சூழல் உள்ளவங்க யார் யாருன்னு பார்த்துட்டு அது அந்த தன்மை பொறுத்துக்க முடியாத ஒரு தன்மை உடையவங்களை நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக ஆறு ஏழு எட்டு, ஆறாம் நம்பர் ஆதிக்கம், ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு, ஏழு பதினஞ்சு, ஏழு பதினாறு இருபத்தஞ்சி, எட்டு பதினேழு இருபத்தாறு எண்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மூன்று நம்பர்களையும் வந்து இவர் என்ன எப்போ பார்த்தாலும் இது பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இவரை கட் பண்ணி விட்டுறலாம், சரியாக வராது. ஏன்னா இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பொறுமையெல்லாம் யாருக்குமே கிடையாது. ஸோ இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அடுத்த டிசிஷன் எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஆறு ஏழு எட்டு எண்ணை தவிர்த்துட்டு மற்ற எண்காரர்களை திருமணம் பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். திருமண தேதி மாதத்துடைய வருஷத்துடைய கூட்டுத்தொகை ஒன்றுன்னு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.